என்ன மாதிரி கண்ணாடி படம்.
இது வந்து இன்றைக்கு வந்து நான் பெரிய பூர்தீவில் வந்து ஒரு மட்பாண்ட உற்பத்தியில் ஈடுபடுற ஒருவரை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறேன். பொதுவாக பார்க்கின்ற போது எனது ஊடகத்துறை வரலாற்றில் கிட்டத்தட்ட 25 வருடங்களில் சக்தி தொலைக்காட்சியில் இவர் பல காணொளிகள் எடுத்து நான் ஒளிபரப்பியிருக்கிறேன். அடிக்கடி ஒன்று அல்ல ரெண்டு அல்ல பல தடவைகள் இவருடைய காணொளிகளை ஒளிபரப்பியிருக்கிறேன். இவர் எதிர்நோக்கிய பிரச்சனைகளுக்கு சுட்டிக்காட்டியிருக்கிறேன். சில சில தீர்வுகளும் கிடைத்திருக்கின்றன. ஆனாலும் அண்மை காலமாக நான் இந்த பக்கம் இவரை சந்திப்பதற்காக வரவில்லை. ஆனாலும் இன்று கிட்டத்தட்ட 9 வருடங்கள் என்று நினைக்கின்றேன். 9 வருடங்களாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த 8-9 வருடங்களுக்கு பின்புதான் இவருடைய இந்த உற்பத்தி செய்கின்ற இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன்.
பாபு மாத்திரமல்ல, அவருடைய மனைவியும் கூட அவருடன் சேர்ந்து இந்த உற்பத்தியில் ஈடுபட்டது அன்று எனக்கு தெரியும். இன்று எனக்கு எவ்வாறு என்று தெரியாது. அதே போன்று இவருக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறார்கள். 2 பெண் குழந்தைகளும் 2 ஆண்களும். எல்லோரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2 பெண்கள் 2 ஆண்கள் அனைவரும் படித்து. ஆனாலும் கூட இவருடைய ஜீவனோபாய தொழில் வந்து மட்பாண்ட உற்பத்தி. இந்த மட்பாண்ட உற்பத்தியிலே கிடைக்கின்ற வருமானத்தை கொண்டுதான் இவர் தனது ஜீவனோபாயத்தை நடத்தி வருகிறார். அவ்வாறு இருந்தாலும் கூட இந்த ஜீவனோபாய தொழிலின் ஊடாக இந்த அவருடைய வாழ்வாதாரம் என்கின்ற போது பிள்ளைகளினுடைய படிப்பிப்பதற்கு அதிகளவு அவருக்குரிய நிறைய பணம் தேவைப்படும் என்று சொன்னால் 4 பெண் பிள்ளைகள், அதே 4 பிள்ளைகள், 2 ஆண்கள் 2 பெண்கள். அது மாத்திரமல்ல, இவருக்கு இங்கே வந்து பார்த்தால் உபகரணங்கள் என்பது ஏதோ கஷ்டப்பட்டு மிகவும் கஷ்டப்பட்டு இருப்பதை வைத்துக்கொண்டு மற்றது அனுபவம் இருக்கின்றபடியினால் இவர் இந்த தொழிலை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இவருடைய குடும்பமே பொதுவாக நான் நினைக்கின்றேன் மட்பாண்ட உற்பத்தியில் தான் அதிக அளவு ஈடுபட்டவர்கள். இவர் தொடர்ச்சியாக இன்னும் இந்த மட்பாண்ட உற்பத்தியை விடவில்லை. எனது ஊடகத்துறை வரலாற்றில் 25 வருடங்கள் என்கின்ற போது நான் 8 வருடத்துக்கு பின்பு அவருடைய இல்லத்துக்கு வந்த போதும் வந்து எட்டி பார்த்த போது அவர் தொடர்ந்து அந்த அன்று எப்போது அவர் தன் மட்பாண்ட உற்பத்தி அன்று செய்தாரோ அதே போன்றுதான் இன்றும் செய்கின்றார். அந்த வகையிலே பாபுட்ட கொஞ்சம் கதைக்கு பார்ப்போம். பாபு, இப்போ நீங்கள் என்னென்ன உற்பத்தி செய்கிறீங்க, என்னென்ன செய்கிறீங்க?
அடுப்பு, அடுப்பு சட்டி, அடுப்பு சட்டி, கேஸ் சட்டி,
ஆ, அடுப்பு, அடுப்பு சட்டி, கேஸ் சட்டி, பானை,
கேஸ் சட்டி, பானை, தயிர் பானை, தயிர் பானை, அப்புறம் முட்டி, கல் முட்டிகள்,
தயிர் பானை, கல் முட்டி,
இதில் கேட்குற செஞ்சு கொடுக்குறோம்.
செய்து கொடுப்பீங்க. ஒரு நாளைக்கு எத்தனை உற்பத்திகளை மேற்கொள்ளுவீங்க?
ஒரு 50.
ஒரு நாளைக்கு எதுண்டாலும் சரிதான், சட்டி என்றாலும் 50, பானை என்றாலும் 50, மண் சட்டி அதாவது கல் முட்டி என்றாலும் 50, அது இல்லாட்டி வாட்டர் நீர் சேகரிக்கிற அந்த டேங்க் என்றாலும் 50 என்று ஒரு 50 செய்வீங்க.
50 50. 50 50. 50 செய்யலாம்.
பொதுவாக எத்தனை மணிக்கு இந்த வேலைகளை ஆரம்பிப்பாங்க?
இப்படி 6 மணிக்கு 6 மணி ஒரு 5 மணி மட்டும்.
காலையில் 6 மணிலேருந்து பிற்பகல் 5 மணி மட்டும் செய்வீங்க.
ஓ.
இப்போ உங்களோட மனைவி உங்களுக்கு உதவி செய்யலையா?
ஓ, செய்கிறேன் செய்கிறேன்.
2 பேரும் சேர்ந்து தான் இந்த மட்பாண்ட தொழிலை செய்கிறீங்க.
ஆமாம்.
நார்மலாக வருமானம் எப்படி?
ஒரு நாளைக்கு 4,000 5,000 வியாபாரம் போகும்.
ஒரு நாளைக்கு
4,000 5,000 வியாபாரம் போயிட்டு.
4,000 ரூபா 5,000 ரூபா வியாபாரம் போகக்கூடிய அளவில் இருக்குது. என்ன இந்த மெஷின்கள் இப்போ வந்து பயன்படுத்துறது இல்லையா நீங்கள்?
ஓ. பயன்படுத்துறது.
பயன்படுத்துறது களிகள் எடுக்கிறதுலாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் எனக்கு ஞாபகம் வருது, இந்த களிகளை பெறுறதுல கடும் கஷ்டப்பட்டு நீங்கள் முதல், அதாவது முதல் வெள்ளத்தில் களி எடுக்க இல்லாது, வறட்சியில் களி எடுக்காது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது.
ஓ. ஓ, அதுதான் பெரிய பிரச்சனையாக கிடக்கு. ஓ.
அன்று நான் ஒளிபரப்புல.
ஓ.
இப்போ எப்படி இந்த களிகள்
இப்பயும் எடுக்கக்கூடிய இப்போ பேமிட் எடுத்து பிரச்சனைப்பட்டு தான் ஏற்ற வேண்டியதாக இருக்குது.
எப்படி
இப்பயும் களி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். பேமிட் எடுத்து பிரச்சனைப்பட்டு தான் ஏற்ற வேண்டியது.
பெர்மிட் எடுத்து எங்கே பெர்மிட் எடுக்கணும்?
ஏஜி ஆஃபீஸ்.
டிஎஸ் ஆஃபீஸில், பிரதேச செயலகத்தில் பெர்மிட் எடுத்து ஏற்றணும்.
ஓ.
அப்போ நீங்கள் இதுக்கு தேவையான களிகளை ஒரே தரத்தில் ஏற்றுவீங்களா அல்லது என்ன மாதிரி?
கொஞ்சம் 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 ஒரு நாள் ஒரு கிழமைக்கு 2 லோட்டு க்ளைம் பண்ண.
ஒரு கிழமைக்கு 2 லோட் களி ஏற்றுவீங்க.
ஓ.
அதுக்குரிய அனுமதி உங்களுக்கு கிடைக்குது.
கிடைக்குது, தராங்க.
கிடைக்குது. அவர் தாராளமாக போதும், அந்த பிரச்சனையும் இல்லை.
போதும் போதும் போதும். இல்லை இல்லை.
இல்லை. இவ்வாறு இருக்கக்குள்ள உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
4.
4 பேர். 2 பெண்களும் ஆண்களும்.
2 ஆண்கள்.
என்ன செய்கிறாங்க அவங்க? இப்போ படிக்க மூத்தாள்
படிக்காங்க எல்லாரும். இப்போ எழுதி பொலிச்சிக்கு எழுதி போட்டுருக்கு.
எதுக்கு?
பொலிச்சி பொலிச்சி.
கொலிக்க எஜுகேஷன் கல்வியியல் கல்லூரிக்கு போடுறது பார்த்து கொண்டிருக்கிறாவோ அவள் பெண். அடுத்தது
அடுத்து இந்த ஏயில் எழுதி போட்டுருக்கு.
இன்னொரு ஆள் ஏழு எடுத்திருக்கிறா. அடுத்தது
அது ஓயில் எழுதி போட்டிருக்கு.
ஓயில் எழுதி போட்டிருக்கிறா. கடைசி ஆள் வந்து 8ஆம் வகுப்பு
8ஆம் 9ஆம் ஆண்டு படிக்கிறாங்க.
9ஆம் ஆண்டு படிக்கிறார். அப்போ இவ்வளோ பேரையும் படிப்பிக்கிறீங்க, இந்த தொழிலினூடாக படிப்பிக்கிறீங்க.
ஓ.
ஆனாலும் கூட இவருக்குரிய அந்த பாபுக்கு என்ன சொன்னால், இந்த பெரிய பொருதி தானே, பெரிய பொருதி பாபுக்கு அன்று என்று நான் அன்று பார்த்தேனோ அது மாதிரி தான் இன்றைக்கு அவருக்கு ஒரு நிரந்தர வீடு இல்லை.
பெரிய
வேறு இந்த வாடகை வீட்டில் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார். வாடகை வீடு என்று கூறுவதை விட இது ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு வீடு. அந்த காலத்திலே யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு மிகவும் கைவிடப்பட்ட வீடு. அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து பாபு அந்த தொழிலில் ஈடுபட்டு வருகிறார். பாபு என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த தொழிலில் ஈடுபடக்குள்ள எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன?
ஒரு பிரச்சனை நம்ம செஞ்சு நம்மளை பாட்டுக்கு கொடுத்து கொண்டு இருப்போம். பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை.
அதாவது நீங்களே செய்து நீங்களே உற்பத்தியை மேற்கொண்டு நீங்களே அந்த பிஸ்னஸை செய்வீங்க.
சரி. ஓ.
அந்த கேள்விகள், அதாவது இதுக்குரிய டிமாண்ட் எப்படி இருக்குது?
பரவாயில்ல, பரவாயில்ல. டிமாண்டாக இருக்குது. பிரச்சனை சாமான் ஓடுறது வருது நிறையா.
வருது. நார்மலாக எவ்வளவுக்கு விற்கிங்க? ஒவ்வொரு விலைகளையும் சொல்லுங்களேன்.
300 ரூபா சட்டியை மூடி, 200 ரூபா.
300 ரூபா சட்டியும் மூடியும் 300 ரூபா.
சட்டியை மூடி 300 ரூபா, 200. சின்ன சட்டி 200 ரூபா.
சின்ன சட்டி 200.
200. மற்ற 150 ரூபா.
150 ரூபா.
அப்புறம் புதுசாக வந்து 1500, 1000 ரூபா உண்டு.
கூசா வந்து 1500 ரூபா, 1000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. இதே உற்பத்திகள் அனைத்திலையும் அதிக அளவு போகிற பொருள் என்ன?
சட்டி சட்டி தான், சட்டியும் கரும்புடி.
சட்டியும் கரிமூடியும் தான் அதிகம் போகும் என்ன?
ஓ.
அதே மாதிரி இந்த பால் கூட பவனி நேரங்களில் உங்கள்கிட்ட நிறைய
ஓ, அதில் வந்து எடுப்பாங்க. பானை எடுக்கிறது, பானை எடுப்பாங்க.
பானை அடிக்கடி எடுப்பாங்க, உங்களை தான் தேடி வருவாங்க.
ஓ. ஓ.
இப்போ உங்களுக்கு இது இந்த தொழில் எத்தனை வருட அனுபவம்?
30 வருஷம்.
30 வருட அனுபவத்தில் இதை செய்கிறீங்க. இந்த தொழிலை தவிர வேறு ஒன்றும் செய்யற இல்லையா?
இல்லை இல்லை.
ஓ, இதுதான் உங்களோட தொழில்.
ஓ.
அப்போ 30 வருட அனுபவத்தில் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க?
ஒரு 4000 5000 ரூபா.
4000 ரூபா 5000 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கீங்க.
ஓ,
4000 ரூபா 5000 ரூபா சம்பாதிக்கிறீங்க.
ஓ.
அந்த நான் ஆரம்பத்தில் உங்களை சந்திக்கிற நேரத்தில் உங்களுக்கு அந்த இயந்திரங்கள் எல்லாம் பிரச்சனையாக இருந்தது. இப்போ எப்படி?
அதெல்லாம் தந்துட்டாங்க.
தந்துட்டாங்க. நீ நாங்கள் பல தடவைகள் சக்தி தேடல் விழா என்று குறிப்பிட்ட நாங்கள் குறிப்பிட்டு உங்களுக்கு மெஷின் எல்லாம் தந்திருக்காங்க.
ஓ, தந்துட்டாங்க. ஓ, ஏடிஎம் மாமா.
யார் தந்த? பிரதேச செயலகம் ஊடாக தந்திருக்காங்க. சுயதொழிலுக்காக உங்களுக்கு மெஷின் எல்லாமே தந்திருக்காங்க.
தந்துட்டு தேவையில்லை, இல்லை
இப்போ உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே நீங்களே செய்து செய்யக்கூடிய அளவில் இருக்கு.
இருக்கு.
அப்போ இந்த தொழிலை தொடர்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு உங்களோட பிள்ளைகள் உதவி செய்கிறாங்களா?
பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் தானே சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி தருவாங்க.
அது உங்களோட பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணி தருவாங்க.
ஓ,
அவங்களுக்கு உங்களை போல் இதில் அனுபவம் இருக்குதா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை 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 இருக்கும்.
செய்யக்கூடிய அளவில் அனுபவம் இல்லை. உங்களோட மனைவிக்கு மட்டும்தான் இருக்குது. Right right. அப்போ இந்த தொழிலின் ஊடாக இந்த தொழிலை நீங்கள் அபிவிருத்தி செய்யணுமெண்டா என்ன? இப்போ தற்போதைய நிலையில் இந்த தொழில் இன்னும் விருத்தி ஆகணுமெண்டா என்ன ஆகணும்?
அப்படி என்ன செய்யுது?
அதை நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால், இந்த தொழில் இன்னும் மேலும் விருத்தி ஆகிறேன்டா என்ன செய்யலாம்?
ஒன்றும் நம்ம தான் செய்கிற பொறுத்து தான், நம்ம செய்கிற பொறுத்து தான் இருக்குது. வேறு என்ன செய்யறது? ஒன்றும் செய்யலை.
ஓ, நம்ம செய்கிற இதை பொறுத்து தான் இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது தேவைகள், அதாவது இந்த தொழிலை மேலும் விருத்தி செய்கிறதுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குதா?
அப்படி தேவைப்பட ஒன்றும் இல்லை. என்னது இல்லை இல்லை.
ஒன்றுமில்லை. ஆகவே பாபு வந்து நான் ஒரு 20 வருடத்துக்கு மேலே சந்திக்கக்குள்ளே பாபு சொல்லுவார், மெஷின் உடைஞ்சி வைத்து மெஷின் இல்லை, மெஷின் வேலை இல்லைன்னு. அப்போ நான் ஒரு சக்தியின் தேடலை போடுவேன். புறவு பார்த்தா மெஷினை கொடுத்துருக்குறாங்க. களி பிரச்சனை, களி எடுக்கிறதுல. இப்போ பாபு இன்றைக்கு கேட்டதில் பாபு எல்லாமே எனக்கு பிரச்சனை இல்லை, எல்லாமே கிடைக்குது. நான் இந்த அவுட்புட் நான் செய்கிற எண்ணிக்கையை கூட்டினாண்டா நான் நல்ல கூட வருமானத்தை சம்பாதிக்கலாமென்று சொல்கிறார் வந்து. அந்த வகையில் பாபுவுக்கு வந்து அனுபவத்தினூடான இந்த மட்பாண்ட உற்பத்தி மிகவும் ஒரு ஜீவனோபாய தொழிலில் பாரிய வளர்ச்சியை கண்டிருக்குது. பாபு என்னென்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த தொழில் எப்படி கற்றுக்கொண்டீங்க?
அப்பா செஞ்சது, எங்கள் அப்பா செஞ்சது.
அப்பா செய்து, அப்பா இப்பங்க அப்பா இறந்துட்டார், அப்பா செய்தது.
ஓ, அப்பா இறந்துட்டார். ஓ, அப்பாவுக்கு பிறகு நான் செய்கிறேன்.
அப்பாவுக்கு பிறகு
நான்.
அப்பாவோட தொழிலை நீங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ
அப்போ இந்த பயிற்சிகள் எல்லாம் அப்பாட்டான் போயிட்டு நீங்கள் எல்லாம் வந்து பார்த்து பார்த்து பழகினது.
ஓ, அப்பாட்ட வராங்க.
அப்போ அப்பாவோட இருந்து அப்பாவுக்கு உதவி செய்து நீங்கள்.
ஓ,
பாபு வந்து மட்பாண்ட உற்பத்தியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த மட்பாண்ட உற்பத்தி சம்பந்தமாக பாபு பேர் என்ன சொல்லலாம்?
வேறு என்ன சொல்கிறது? இப்படி நம்ம செஞ்சுட்டா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதுக்கேற்ற பலன் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம தான் கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டு செஞ்சால் அதுக்கேற்ற பலன் கிடைக்கும்.
கஷ்டப்பட்டு
நம்ம எந்த அளவுக்கு ட்ரை பண்ணி எவ்வளோ செய்கிறோமோ அவ்வளோக்கு நம்ம காசு எடுக்கலாம்.
எந்த அளவுக்கு நாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் காசு எடுக்கலாம், நல்ல டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற.
எடுக்கலாம். இருக்கும்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் வளவுகள் எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
ஒரு வளம் ஒன்று வாங்கி
வளவு வாங்கியிருக்கிறீங்க. எங்கே?
பின்னுக்கு கல்யாணம் பண்ணுறது.
கல்யாணம் பண்ணுறது பின்னுக்கு வளம் கொண்டு வாங்கிட்டீங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ இந்த உழைச்ச உழைப்பெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க. அப்போ அன்றைக்கும் இன்றைக்கும் பண்ணக்குள்ளே இப்போ பாபு வந்து பளவு வாங்கிட்டார் என்ன? அப்போ இன்னும் பளவுகள் வாங்கணும் என்ன?
வாங்கணும்.
அப்போ பல பேர் வீடுகளெல்லாம் வீடு கட்டிட்டீங்களா? இதில் வீடு கட்டுறதுக்கு உரிய ரை பண்ணுறீங்க.
இல்லை, கட்டுறது ட்ரை பண்ணுறேன். ஓ,
அப்போ அந்த வகையில் பாபு வந்து பாபுவோட பிள்ளைகள் வந்து எந்த இந்த ஸ்கூலில் படிக்காங்க?
பெரிய போகிற மகாவித்யாலயம் இது பெரிய போகிறது.
பெரிய போகிறதுலாம் நல்லா ஆரம்பத்துலேருந்து அவங்க இங்கே படிக்கவங்க.
ஓ
அதில் வந்து இப்போ உங்களோட குடும்பங்கள் நான் நினைக்கின்றேன், உங்களோட குடும்பங்கள் எனக்குள்ள அப்பாவோட நான் நினைக்கிறேன் அண்ணன் ஒரு ஆள் இருக்கார் தம்பி, அவர் என்ன தொழில் செய்கிறார்?
ஓ அண்ணன் தம்பி, அவர் மட்பாடம் தான்.
அது அவர் மட்பாண்ட உற்பத்தியெல்லாம் அதிக இதை பயிற்சி பெற்றிருந்தவர். வேறு யார் இந்த பயிற்சியை கொண்டு வர?
இன்னொரு தம்பி இருக்காரு, பிரான்ஸ் போயிட்டார்.
இன்னொரு தம்பி இருக்கிறார், அவர் பிரான்சில் போயிட்டார். பிறகு
அங்கே பேசுகிறார் அவர்.
அங்கே வேலை செய்கிறார். அப்போ உங்களோட வீட்டில் இப்போ உங்களோட பரம்பரை தொழிலாகிய அந்த அப்பாட தொழிலை வந்து இப்போ நீங்கள் செய்கிறீங்க, உங்களோட தம்பி செய்கிறார், வேற ஒருவரும் அதை பின்பற்றில்லை.
ஓ, ரெண்டு பேரும். இல்லை இல்லை,
ஆனால் அந்த மட்பாண்ட தொழிலூடாக கூட உழைக்கலாம் என்ன, கூட உழைக்கலாம்.
உழைக்கலாம்.
ஆனால் நீங்கள் இந்த யுத்த காலங்களில் பல பிரச்சனைகள் எதிர்கொண்டிருப்பீங்க.
அது மன்னார்லேருந்து இங்கே இடம்பெயர்ந்து வந்தது நாங்கள்.
எப்படி
மன்னார்லேருந்து இடம்பெயர்ந்து வந்த நம்ம.
மன்னார்லேருந்து இடம்பெயர்ந்து வந்து, மன்னார்லேருந்து இடம், மன்னார் முருங்கன்லேருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கிறீங்க யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு.
ஓ, முருங்கை. ஓ, பாதிக்க
அந்த மன்னாரில் முருங்கன்லேருந்து இடம்பெயர்ந்து வந்து எத்தனையாம் ஆண்டு?
90.
1990ல் மன்னார் முருங்கையில் இடம்பெயர்ந்து வந்ததுக்கு பிறகுதான் நீங்கள் இந்த தொழிலை இங்கே செய்தீங்க.
ஓ, இங்கே செய்கிறோம் நாங்கள்.
முதல் அங்கே செய்தீங்களா?
நாங்கள் அப்பா செஞ்சவர்.
அதாவது மன்னார் முருங்கனில் அப்பா செய்த தொழில் என்ன?
அப்பா.
அப்போ மன்னார் முருங்கனில் அப்பா செய்த தொழிலை தற்போதைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவில் பெரிய போரதீவில் இப்போ மகன் பாபு செய்கிறார்.
ஓ ஓ ஓ
அப்போ அந்த முருங்கனில் இருந்து வந்ததுக்கு பிறகு நீங்கள் பல வீடுகள்லாம் தங்கியிருப்பீங்க என்ன?
ஓ,
அந்த காலத்தில் கணக்கு பிரச்சனை என்ன வச்சுப்பீங்க?
பிரச்சனை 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 தானே.
நோமலாக என்னென்ன பிரச்சனை? நோமலாக அந்தந்த பெரிய பெரிய பாரிய பிரச்சனைகள் இருந்தது. ஆனால் நீங்கள் எப்படி இருந்தும் உங்களோட தொழிலை கைவிடலை.
இல்லை.
அப்போ இந்த தொழிலின் ஊடாகத்தான் நீங்கள் தொடர்ச்சியாக உங்களோட இது வருமானத்தை தேடி கொண்டு வரீங்க.
ஓ,
இதில் நீங்கள் களியை எடுக்கக்குள்ள என்ன வகையான களியை கொண்டு வரீங்க?
இந்த களை எடுக்கிறதுன்றா தனி களியாக இருக்கணும், மண் சேரக்கூடாது
அதாவது மணல் மண் சேராத களியாக இருக்கணும்.
இருக்கணும்.
அது எங்கெங்கே இருக்குது?
நம்ம பட்டுவ பழத்துக்கிட்டு இருக்கு.
பட்டுவ பாலத்தில். அப்போ பட்டுவ பாலத்தில் இந்த தண்ணிக்கு கீழே இருக்கா?
ஓ, இல்லை இல்லை, கரை ஓரத்தில் இருக்கலாம்.
பட்டிருப்பு பாலை கரையோரத்தில் நீங்கள் அந்த களியை எடுக்கலாம்.
ஓ,
அந்த களியை தோண்டி எடுக்கிற, தோண்டி எடுத்து போகிற அந்த களியை பிறகு என்ன செய்கிற?
தூண்டி அந்த களியை கொண்டு வந்து தான் இங்கே பதப்படுத்தி இருக்கணும்.
அந்த களியை பதப்படுத்தணும். எப்படி பதப்படுத்துற?
ஓ, கொண்டு வந்து காலை மிதித்து வடிவால் புல் கல் இல்லாமல் இருக்கும்.
விளங்கல?
புல் கல் இல்லாமல் இருக்க
அதுக்குள்ளே ஏதாவது அதாவது மாசுக்கள், தூசுக்கள், துணிக்கைகள், கற்கள் எதுவும் இல்லாமல் அதை வந்து ஒரு சுத்தமாக்கி எடுக்கணும்.
ஒன்று எடுக்கணும்.
அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு தான் மட்பாண்டம் செய்யணும்.
மட்பாண்டத்தை செய்கிறதுக்கு நீரை போட்டு குழக்கி பதப்படுத்தி எடுத்து பிறகு வந்து அதை மெஷினில் போட்டு இது வந்து இந்த அன்றைக்கி செய்கிறது வந்து ஃபைனல் இறுதியாக செய்கிற வேலை.
குழச்சி எடுத்து. இறுதி.
இது எல்லாம் மெஷினில் போட்டு எல்லாம் செய்து பிறகு இறுதியாக செய்கிற வேலை. நார்மலாக இப்போ ஒரு நாளைக்கு 50 செய்வீங்க.
50 செய்யலாம்.
ஒரு 5000 ரூபா காசு உழைக்கலாம். அவை வாழ்வாதாரம் உங்களை கைவிடலை.
இல்லை.
அவை மன்னார் முருங்கனில் பெற்ற பயிற்சியும் உங்களை கைவிடலை. அந்த வகையில் அதாவது பாவோட தொழில் மென்மேலும் விருத்தி அடைய வேண்டும். அவை பாவின்ற தொழிலை மேலும் அபிவிருத்தி செய்கிறதுக்கு இந்த காணொலியை பார்க்குற யாராவது என்னோட தொடர்பு கொண்டா அவருக்கு சில சில சிறு சிறு உதவிகளை வழங்க முடியும். அந்த வகையிலே பாவினுடைய ஜீவனோபாய தொழிலான மட்பாண்ட தொழில் மென்மேலும் வளர்ச்சியடைய எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாபுடைய மோட்டர் கொஞ்சம் போடுறோம். போடு போட்டுருக்கா.
பிளக்கு போட்டு எடுங்க.
வெளிச்சமா இல்லை போனேன்.
ம் ம் ம்.
வெளிச்சமா கூட்டமாக இருக்கா?